அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஹர் ஹர் மோடி, ஹர் கர் மோடி, ஹமேஷா மோடி, ஹமாரா மோடி. அதாவது எங்கும் மோடி, அனைவரும் வீட்டிலும் மோடி, என்றும் மோடி, எப்போதும் மோடி. இந்த வார்த்தைக்கிணங்க பெரும்பாலான சிறுபான்மை மக்கள், அதாவது இஸ்லாமிய மக்களின் ஆதரவோடு வக்போர்டு சட்டமானது இன்று வெற்றிகரமாக நிறைவேற்றி உள்ளது.
मोदी जी जिंदाबाद, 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 मोदी जी, मोदी जी संघर्ष करो, मोदी जी संघर्ष करो, मोदी जी संघर्ष करो, मोदी जी, मोदी जी, वक्फ बोर्ड।
அதாவது வக்போர்டு திருத்த சட்டமானது இஸ்லாமியர்களை அப்படி செய்துவிடும், இப்படி செய்துவிடும், ஆபத்தானது அப்படின்னு திராவிட அரசானது சொல்லி கொண்டிருந்தது. அதற்கு எதிர்க்கட்சியான அதிமுக, அதன் கூட்டணி கட்சிகள், திராவிட அரசின் கூட்டணி கட்சிகள் இவர்கள் எல்லாம் ஒத்துழைத்து இப்போ சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பொய்ன்னு நிரூபித்து இன்றைக்கி பாராளுமன்றத்தில் மோடிஜி அவர்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சி, மோடிஜியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கி நிறைவேற்றியிருக்கிறாங்க பாராளுமன்றத்தில் வெற்றிகரமாக. அதுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சிறுபான்மையருக்கு எதிரான இந்த வக்போர்டு சட்டம் இருக்குன்னு சொல்கிறத வந்து பொய்ன்னு நிரூபிச்சிருக்காங்க இஸ்லாமிய சகோதரர்கள் வடநாட்டில். அதுக்கு உண்டான ப்ரூஃப் தான் நான் பேசி முடித்த உடனே அவங்க அங்கே வந்து மோடிஜி ஜிந்தாபாத், மோடிஜி ஜிந்தாபாத்னு மிகப்பெரிய குரல் எழுப்பி ஒரு போர்டை வச்சு பதாகையை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களை அப்படியே பாஜகவானது அப்படி செய்துவிடும், இப்படி செய்துவிடும் வந்து பயங்காட்டியே கொண்டு போகிறாங்க. அதுவும் கூடிய விரைவில் எல்லாம் மாறிவிடும், மக்கள் உணர்வார்கள், கண்டிப்பாக மாறும் என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.